Taste Daily. Taste the Daily.
நண்பர்களே வணக்கம். gudiyatham kumaran. இப்ப பாத்தீங்கன்னா இந்த அதிமுக பாஜக இவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல பச்சை மிளகா ஒரு 2 கிலோ நல்லா அரைச்சி, அதுவும் நல்லா காரமா இருக்கிற பச்சை மிளகா நல்லா அதை நல்லா அரைச்சி லைட்டா தண்ணி மிக்ஸ் பண்ணி சும்மா அப்படி கெட்டியா குடிச்சிட்டா வயிறு எப்படி எரியும், கத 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 கதான்னு எரியும். அந்த மாதிரி எரியுது இப்போ அதிமுக காரணங்களுக்கும் பிஜேபி காரருக்கும். என்னன்னு கேட்டா, பாராளுமன்றத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பதவி இருக்கும் பொழுது அவங்க எங்கள் நாளைய தமிழகம், எங்கள் எதிர்காலம் மாண்புமிகு அண்ணன் udhayanidhi stalin வாழ்கன்னு சொல்லிட்டாங்க. இது எப்படி சொல்லலாம்? udhayanidhi stalin வாழ்கன்னு எப்படி பாராளுமன்றத்துல சொல்லலாம்? அப்படியே வயிறு எரிஞ்சு சாவுறானுங்க ஏடிஎம்கேவும் பாஜகவும். நேற்றைக்கு நம்ம mind road mister Jayakumar, mind road Jayakumar அவர் அப்படியே நேற்று மாப்போசினுடைய சிலைக்கு மாலை போறதுக்கு போறாரு. வேற ஆள் இல்லை உங்க கட்சியில. அவ்வளோ ஒரு பெரிய ஒரு ஒரு தீரர், ஒரு மிகப்பெரிய ஒரு அறிஞர், ஒரு மிகப்பெரிய தியாகி. அவருக்கு மரியாதை செலுத்துறதுக்கு உங்க கட்சியில வேற யாரும் ஆள் இல்லையா? அதிமுக எல்லாரையும் மைண்ட் ரோடு கூப்பிடுற ஜெயக்குமார் அனுப்புவீங்க, சரி அது உங்க இஷ்டம், உங்க கட்சி யாருன்னா அனுப்புவீங்க. அங்க மைண்ட் ரோடு ஜெயக்குமார் சொல்றது, திமுகனுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் வந்து நாடாளுமன்றத்துல எம்பியா பொறுப்பு இருக்கும் பொழுது udhayanidhi stalin நாளைய தமிழகம் udhayanidhi stalin வாழ்கன்னு சொல்றாங்க. சேச்சே, என்ன ஒரு கொத்தடிமை கூட்டமா இருக்குது. அதை போய் நீங்க சொல்லலாமா? நான் முதல்ல ஜெயக்குமார் சொல்றேன், கொத்தடிமை என்கின்ற வார்த்தையை நீ பயன்படுத்தலாமா? உன் அதிமுக உனக்கு தலைவரா இருக்கிற எடப்பாடி பழனிசாமி இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், கொத்தடிமைகளின் ஒட்டு மொத்தமா கூடாரம் எது ஒன்று கேட்டால் அதிமுக. கொத்தடிமைகள்லாம் நீங்க தான். நீங்க திமுக பார்த்து கொத்தடிமைன்னு சொல்றீங்களா? உண்மையான சமூக நீதி கட்சி, உண்மையான ஜனநாயக கட்சி திமுக. இப்போ எங்க நாளைய தமிழகம் மாண்புமிகு அண்ணன் udhayanidhi stalin வாழ்கன்னு சொல்றதுல உங்களுக்கு எங்கடா எரியுது? உங்களுக்கு எங்க நோவுது? சொல்லுங்க மிஸ்டர் ஜெயக்குமார், உங்களுக்கு எங்க எரியுது, உங்களுக்கு எங்க நோவுது? அதே மாதிரி பிஜேபி காரையும் கேட்கிறேன், உங்களுக்கு எங்க வலிக்குது, உங்களுக்கு எங்க எரியுது? இப்போ எதிர்காலம் மாண்புமிகு அண்ணன் udhayanidhi stalin முடிவாயிடுச்சு. எங்க கட்சியினுடைய தலைவர் தளபதிக்கு அடுத்து எங்க கட்சியை தலைமை தாங்க போறது மாண்புமிகு அண்ணன் udhayanidhi stalin கட்சி தொண்டை 2 கோடி பேர் ஏத்துக்கணும். திமுக யாரு எதிர்காலம்ன்றது திமுக தொண்டை முடிவு பண்ணணும். திமுக தொண்டை முடிவு பண்ணியாச்சு. திமுகவின் எதிர்காலம் மாண்புமிகு அண்ணன் udhayanidhi stalin.
தலைவர் தளபதிக்கு அடுத்து, கலைஞருக்கு அடுத்து திமுக முதலமைச்சரா தளபதி ஸ்டாலின் வந்தார். தலைவர் தளபதி ஸ்டாலினுக்கு அடுத்து திமுக முதலமைச்சரா மாண்புமிகு அண்ணன் udhayanidhi stalin என்றது ஒட்டுமொத்த திமுக மேல்மட்டத்திலிருந்து தொண்டை வரைக்கும் எல்லாம் முடிவு பண்ணியாச்சு. மக்களும் ஏத்துக்கினாங்க, மக்களும் ஏத்துக்கினாங்க. அப்போ நான் எங்க கட்சியினுடைய எம்பிக்கள், எம்எல்ஏக்கள், மானிய கோரிக்கைகளை பேசுற அமைச்சர்கள், என்னை மாதிரி கடைக்கோடி தொண்டர்கள், திமுகவின் அபிமானிகள், நாங்க மாண்புமிகு அண்ணன் எதிர்காலம் udhayanidhi stalin வாழ்கன்னு சொல்றது உனக்கு எங்க நோவுதுன்னு நான் கேட்கிறேன். அவர் தான் எதிர்காலம். அப்படியே இன்பநிதியும் சொல்ல வேண்டியதானே அப்படின்னு ஒரு காலகட்டம் வந்துச்சுன்னு வச்சுக்கோ. udhayanidhi stalin வாழ்கன்னு சொல்றீங்களா, அப்படியே ibanithi சொல்ல வேண்டியதானே. இந்த ஜெயக்குமார், அக்கா தமிழிசை சவுந்தரராஜன், இந்த மென்டல் அண்ணாமலை, அந்த எச் ராஜா, இன்னும் யாரா இருக்கீங்களா எல்லாருக்கும் சொல்றேன். udhayanidhi stalin வாழ்கன்னு சொல்லிட்டீங்கல்ல, ibanithi stalin வாழ்கன்னு சொல்ல வேண்டியதானே சொல்றீங்கல்ல. அப்படின்னு ஒரு காலகட்டம் வந்து இன்னைக்கு அந்த தம்பி படிச்சுட்டு இருக்கா. அப்படி தலைவர் கலைஞரின் கொள்ளுப்பேரன், தளபதியின் பேரப்பிள்ளை, எங்கள் நாளை தமிழகத்தினுடைய அண்ணன் உதயா அவர்களுடைய அன்பு மகன் தம்பி ibanithi, அவர் படிக்கிறார். இப்போ சின்ன வயசு, இளவட்ட வயசு, அவர் படிச்சுட்டு இருக்கா. அப்படி அவரும் மாநாட்டுக்கெல்லாம் வராரு, செல்ஃபி எடுக்கிறாரு, அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறாரு, பனியன் கட்சியினுடைய பனியன் இளைஞரணி பனியன் போறாரு, நீட் பேண்ட் பனியன் போறாரு. அது ஒரு உணர்வு தான். அந்த தம்பி தலையில அது எழுதிச்சுன்னு வச்சுக்க. இப்ப நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை, யாரு ஏன்னா யாரு எப்படி எதிர்காலத்து என்னன்னு சொல்ல முடியாது. udhayanidhi வாழ்கன்னு சொல்றீங்களே, இப்ப ibanithi சொல்லிட்டு போவாங்கன்னா அப்படின்னு ஒரு காலகட்டம் வந்து அப்படி ஒரு சூழ்நிலை அமைஞ்சு அந்த தம்பி ibanithi அவர்கள் எதிர்காலத்துல இந்த குடும்பமே இந்த நாட்டுக்கு சேவை பண்ண குடும்பம், திராவிட இயக்கத்திற்கு சேவை பண்ண குடும்பம், நானும் வரேன்னா அவரு விரும்பி அவரு வந்து அவரு தொண்டர்களும் மக்களும் ஏத்துக்க நான் சொல்லிட்டு போக வேண்டியதுதான். இதுல போய் என்னது சொல்லிட்டு போக வேண்டியதுதான். தொண்டை ஏத்துக்கணும், யாரா இருந்தாலும் தொண்டை ஏத்துக்கணும், அதை தாண்டி மக்களும் ஏத்துக்கணும். அப்போ அவங்க தலைவனா உருவாவாங்க. இப்ப தளபதி ஸ்டாலின் 50 வருஷம் உழைச்சாரு, தொண்டன் தலைவர் தளபதியை தலைவனா ஏத்துக்கணும், மக்கள் இந்த நாட்டுக்கு தலைவரா ஏத்துக்கினாங்க, முதலமைச்சர் நாட்கள் அமர வச்சுட்டாங்க. அதே மாதிரிதான் எங்க மாண்புமிகு அண்ணன் udhayanidhi stalin அவர்களை இளைஞரணி செயலாளராக வர வேண்டும் என்று கோடிக்கணக்கான தொண்டர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், திமுகவின் இளைய தலைமுறைகள் ஏற்றுக்கொண்டார்கள், இளைஞரணி செயலாளராக வந்தார். அவர் சட்டமன்ற உறுப்பினராக திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் தொகுதியிலே நிற்கும் பொழுது அவர்தான் சட்டமன்ற உறுப்பினராக வர வேண்டும் என்று தொண்டன் ஏற்றுக்கொண்டான். பெரிய ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சாரு. அமைச்சரா வரணும்னு எல்லாரும் விரும்பினாங்க, எம்எல்ஏஸ்ல இருந்து கட்சிக்காரர்ல இருந்து அமைச்சரா வந்தார். இன்னைக்கு மானிய கோரிக்கை அருமையா பேசியிருக்காரு. இன்னைக்கு விளையாட்டு மேம்பாட்டுத்துறை இளைஞர்களுடைய மானிய கோரிக்கை இன்னைக்கு மாண்புமிகு udhayanidhi stalin அந்த மானிய கோரிக்கையில அருமையா பேச பல அறிவிப்புகள்லாம் கொடுத்திருக்காரு. சோ அவருக்கு அந்த தகுதி இருக்குது. அதனால தொண்டை ஏத்துக்கணும், மக்கள் ஏத்துக்கினாங்க. அதனால திமுக எம்பிக்கள் பதவி ஏற்றுக்கும் போது எங்கள் எதிர்காலம் மாண்புமிகு அண்ணன் udhayanidhi stalin வாழ்க, உதயா வாழ்கன்னாங்க. எந்த தப்பு இல்லையே. யோ, எங்க கட்சி திமுக, திமுக எம்பிங்க யார வாழ்கன்னு சொல்லணும்னு அவங்க விருப்பம். அதை சொல்றது நீங்க யாரு? Who are you?
நான் ஏற்கனவே 2 நாளுக்கு முன்னால் பேசியிருந்தேன். அவரு இது முன்னால் நடந்த பாராளுமன்ற தேர்தலே அவருடைய பிரச்சாரம் அருமையா பயங்கரமான பிரச்சாரம் ஆகுது. அவர் 39 தொகுதி ஜெயிக்கும் போது. அதன் பிறகு இப்ப சட்டமன்ற தேர்தல் 3 வருஷம் முன்னாடி அவருடைய பிரச்சாரம் திமுக ஆட்சி வந்துச்சு. இப்ப புது வேட்பாளர் 40 தொகுதி இப்ப எம்பிங்கெல்லாம் எங்கள் நாளைய தமிழகம் எதிர்காலம் அண்ணன் udhayanidhi stalin வாழ்கன்னு சொன்னாங்கல்ல பதவி ஏற்றுக்கும் போது, அவங்க அத்தனை பேர் ஜெயிச்சதுக்கு அண்ணன் உதயாவுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. ஏன்னா அவருடைய பிரச்சாரம், அதனால வாழ்கன்றாங்க. உங்களுக்கு எங்க வலிக்குது? அப்படிதான் சொல்லுவாங்க. மாண்புமிகு அண்ணன் udhayanidhi stalin வாழ்கன்னு தான் சொல்லுவாங்க. நாளைய தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் udhayanidhi stalin வாழ்கன்னு தான் சொல்லுவாங்க. எதிர்கால திமுக கழக தலைவர் மாண்புமிகு அண்ணன் udhayanidhi stalin வாழ்கன்னு தான் சொல்லுவாங்க. உங்களுக்கு எங்கடா வலிக்குது? கொத்தடிமைன்னு சொல்லி ஜெயக்குமார் நீ பேசுறிய, உங்களுக்கு தகுதிக்குதா? இங்கேயாவது கட்சியினுடைய இளைஞரணி செயலாளர், கட்சி எதிர்காலம், இந்த நாட்டுக்கு எதிர்காலம் தான் மக்கள் ஏத்துக்கணும், கட்சிக்கார ஏத்துக்கணும். இன்னைக்கு அமைச்சரா இருக்கிறாரு. இன்னைக்கு அவர் பேசுறது மக்கள் ரசிச்சு கேட்கறாங்க. அவருடைய பேச்சு ஓட்டா மாறுது, அவரை வாழ்கன்னு சொல்றாங்க. நீங்க ஜெயலலிதா காலில் விடுறது தப்பு நான் சொல்ல, ஜெயலலிதா கோயில் கூட கட்டுங்க தப்புன்னு சொல்ல. ஏன்னா கேரா பிளாட்ஃபார்ம் எல்லாம் முகவரி கொடுத்தாங்க ஜெயலலிதா, தப்பு இல்ல. ஜெயலலிதா ஹெலிகாப்டர் மேல பறந்து நிக்குதுங்க. ஜெயக்குமார் நீ அட்வொகேட் தானே, மிஸ்டர் ஜெயக்குமார் நீங்க அட்வொகேட் தானே? ஹெலிகாப்டர் மேல பறக்குது, அது வந்து லேண்ட் ஆகும். இந்த அம்மா மீட்டிங் வரும்போது ஹெலிகாப்டர் தான் வருவாங்க. ஹெலிகாப்டர் வந்து லேண்ட் ஆகி அவங்க ஸ்டேஜுக்கு வரப்போறாங்க. லேண்ட் ஆகி ஸ்டேஜுக்கு வரும்போது ஸ்டேஜ்ல போய் காலில் உள்ள யார் வேணாம் போறாங்க. ஹெலிகாப்டர் மேல பறக்கும் போதே இப்படி கையெடுத்து கும்பிட்ட அதி புத்திசாலிங்க யாரான்னு கேட்டா இவங்க அதிமுக கொத்தடிமைகள். ஜெயக்குமார், எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம், வோடோபோன் அச்டாக் ராஜேந்திர பாலாஜி, ஏன் நம்ம தொடப்பக்கட்டை பிளீச்சிங் பவுடரு பெனா இல்ல ஊழல் பண்ணாரு வேலுமணி, இங்க இருக்கிற வீரமணி, டோட்டல் எல்லாமே இப்படி கும்பிட்டாங்க. ஹெலிகாப்டருங்க மேல ஹெலிகாப்டர். அங்க ஜெயலலிதாக்கு உண்மை தெரியாது, அந்த அம்மா இங்க உள்ள உட்காந்து இருப்பாங்க ஏசில. ஹெலிகாப்டர் பார்த்து கும்பிட்டாங்க. அப்ப இதுக்கு பேர் என்ன? கொத்தடிமைகளையும் கொத்தடிமை. நீங்க காருங்க வந்து நீங்க ஸ்பீட் பிரேக்ல சாஷ்டாங்கமா ரோட்ல பட்டீங்களே, ஜெயலலிதா கிட்ட போக முடியாது. மந்திரிங்க இதே ஜெயக்குமார், இதே எடப்பாடி பழனிசாமி, இதே ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சரா இருக்கும்போது இவங்க எல்லாம் அந்த டயர் இல்ல ஜெயலலிதா கார் டயர், அந்த டயரை தொட்டு கும்பிட்டாங்க. அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் என்னங்க? அதுக்கு பேர் என்ன அடிமை? நீங்க கொத்தடிமை பத்தி நீங்க பேசுறீங்களா? சசிகலா காலில் உண்டீங்களே, சசிகலா காலில் நீங்களே தான் இதே எடப்பாடி பழனிசாமில இருந்து இதே ஜெயக்குமார் தான் டிவியில பேட்டி கொடுத்து அவர் தான் பேட்டி தராரு.
சோசியல் மீடியால, டிவியில, பிரஸுக்கெல்லாம் ஜெயக்குமார் தான் பிஹாஃப் ஆஃப் டிஎம்கே பேட்டி கொடுக்குறது யாருன்னு கேட்டா அதிமுக சார்பில் ஜெயக்குமார் தான். அந்த ஜெயக்குமாரை கேட்கிறேன், பிரஸ் எல்லாம் இவங்க சொல்றது நீங்க எடுத்து போடுறீங்க பாருங்க. அவன் கொத்தடிமை திமுக சொன்னா அதை எடுத்து நீங்க காட்டுறீங்க, திருப்பி கேட்கணும் நீங்க யாருறாங்க. ஜெயலலிதா காலில் விழுற ரைட்டு, நீ ஜெயலலிதா ஹெலிகாப்டர் பார்த்து கும்பிட்ட, ஜெயலலிதா கார் டயரை தொட்டு கும்பிட்ட, ஜெயலலிதா வீட்டுக்கு வெளியே கற்பூரம் கொளுத்திட்டு வந்தீங்க எல்லாம். அந்த அம்மா அவர்கிட்ட பார்க்க முடியாது, தளபதியை பாக்குற மாதிரி, அண்ணன் உதயா பாக்குற மாதிரி, கலைஞரை பாக்குற மாதிரிலாம். சசிகலா காலில் போய் விழுந்தீங்களே, சசிகலா வந்துட்டு இதே எடப்பாடி பழனிசாமி இதே ஜெயக்குமார் பிரஸ்ல பேசும்போது சசிகலா வேலைக்காரி, அந்த பொம்பளை வந்துச்சு வேலைக்காரி, வேலை முடிஞ்சிச்சு அது போயிடுச்சு, வேலைக்காரி என்ன சசிகலா காலில் விழுந்தீங்களே. இங்கேயாவது மாண்புமிகு அண்ணன் எதிர்காலம் udhayanidhi stalin வாழ்கன்னு சொல்றாங்கன்னா டிக்ளேர் ஆயிடுச்சு, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, முடிவு பண்ணியாச்சு, அவர் தான் எதிர்காலம், கழகத்தின் எதிர்காலம் அண்ணன் udhayanidhi stalin, எதிர்கால தமிழகம், நாளை தமிழகம் முதல்வர் தளபதி அடுத்து அவர் தான் முதலமைச்சர் அண்ணன் udhayanidhi stalin வாழ்கன்றாங்க, தப்பு இல்லை. எங்க கட்சியின் எதிர்காலம் வாழ்க, எங்க தமிழ்நாட்டின் எதிர்காலம் வாழ்க, தப்பு இல்லை. சசிகலா காலில் உழுந்திய சசிகலா யாரு? எம்எல்ஏவா? வேலைக்காரி நீங்க தானே சொன்னீங்க, வேலைக்காரி காலில் போய் விழுந்தீங்களே நீங்க சொல்றீங்களா? ஏன் udhayanidhi stalin வாழ்கன்னு சொல்றீங்க நீங்க சொல்றீங்களா? எடப்பாடி பழனிசாமி உதயநிதி அதெல்லாம் பேசவே கூடாது. அந்த கூவாத்தூர்ல சசிகலா காலில் விழுந்து அப்பா இப்போ கூட போட்டு போட்டு காட்டுறாங்க சோசியல் மீடியால, இன்னி கூட ஓடினே இருக்குது. எப்படி விழுந்தையா சசிகலா காலில் அந்த டேபிள் கீழே போய் விழுந்து அப்படியே இப்படி இப்படி நிக்கிறாரு. அப்படியே உடனே அந்த அம்மா மேல கை போடுறாங்க எடப்பாடி பழனிசாமி, இப்படி நிக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. சசிகலா கால் அப்படி எப்படி விழுந்தாங்க, அப்படியே அப்படியே சாஸ்டாங்க. அதுக்கு பேருனா அது என்ன அடிமை? சசிகலா யாருமே? வேலைக்காரி நீங்க தானே சொன்னீங்க, சசிகலா வேலைக்காரி நீங்க தானே சொன்னீங்க. வேலைக்காரி சசிகலா காலில் விழுற நீங்க நாளை தமிழகத்தினுடைய வெள்ளி மாண்புமிகு அண்ணன் udhayanidhi stalin வாழ்கன்னு எங்க திமுக எம்பி சொல்றது என்ன? அதுல அதுக்குள்ள குறை சொல்றது உங்களுக்கு என்ன தகுதிக்குது? அப்படிதான் சொல்லுவாங்க, அப்படிதான் சொல்லுவோம். சீனியர் மோஸ்ட் திமுக ஒரு சீனியர் மோஸ்ட் அவரு மிகப்பெரிய கல்வியாளர் டாக்டர் ஜெகத் ரட்சகன் உதயா வாழ்கன்னு எப்படி சொல்லணும்னா அவர் அங்கீகாரம் தராரு இளைய தலைமுறைக்கு. மாண்புமிகு அண்ணன் திராவிட ஆழ்வார் கழக கொள்கை பொறுப்பு செயலாளர் அண்ணன் டாக்டர் ஜெகத் ரட்சகன் அங்கீகாரம் தராருங்க. ஒரு இளைஞருக்கு அங்கீகாரம் தரார், ஒரு இளைஞருக்கு அங்கீகாரம் தராங்க. அவங்கதான் அங்கீகாரம் கொடுக்கணும். கழகத்தின் மூத்த முன்னோடிகள் அங்கீகாரம் தரணும். மனதார சொன்னார். அவர் ஆழ்வாரம் தான் சொல்லுவாங்க, கலைஞர் அவர் ஆழ்வாரம் தான் சொல்லுவாங்க. அவரே சொல்லிட்டார்ல பதவியேற்கும் பொழுது அண்ணன் டாக்டர் ஜெகத் ரட்சகன் உதயா வாழ்கன்னு. இதை விட வேற என்ன வேணும்? தயாநிதி மாறன் எப்படி சொல்லலாம்? சீனியர் சொல்றாரு தயாநிதி மாறன், ஏன் சொல்லக்கூடாது?
அவர் தயாநிதி மாறன் முரசொலி மாறனுடைய பொலிட்டிக்கல் சயின்டிஸ்ட், அரசியல் விஞ்ஞானி, திராவிட இயக்கத்தின் ஒரு தலைவன் அண்ணன் முரசொலி மாறன். அவருடைய மகன் அண்ணன் தயாநிதி மாறன். ஒரு பெரிய ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருக்கு. திராவிடியன் கல்ச்சர், திராவிடியன் மூவ்மெண்ட்ல ஒரு பெரிய ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருக்கு மாண்பு அண்ணன் உதயநிதி, அண்ணன் தயாநிதி மாறன் அவர்களுக்கு. அண்ணன் தயாநிதி மாறன் udhayanidhi stalin வாழ்கன்றது சந்தோஷம், ஒரு அங்கீகாரம் கொடுக்குறாங்க. TM Selva Ganapathi ஒரு சீனியர் ஆச்சு. ஆமா, அண்ணன் TM சொல்லணும். தேர்தல் நாயகன் சொல்லுவாங்க அண்ணன் TM Selva Ganapathi சொல்லணும். ஆமா, அவங்க தான் சொல்லணும். இளைஞர்கள் எல்லாம் சொன்னாங்க, யங்ஸ்டர்ஸ் எல்லாம் சொன்னாங்க, அவங்க எல்லாம் சொன்ன சந்தோஷம். ஆனா அதுல பெரிய விஷயம் திராவிட ஆழ்வார் அண்ணன் டாக்டர் ஜெகத் ரட்சகன், அண்ணன் TM Selva Ganapathi, அண்ணன் முரசொலி மாறன், இவங்கெல்லாம் சொன்னாங்களே, இதுதான் அவருடைய உழைப்புக்கு அங்கீகாரம். சீனியர்ஸ் ஏத்துக்கணும், ஒரு யங்ஸ்டர் ஏத்துக்கினாங்க. இதுல உங்களுக்கு எங்க மேன் வலிக்குது? தமிழிசை சவுந்தரராஜன் அப்பா udhayanidhi stalin வாழ்கன்னு சொல்றாங்க. என்ன இது கட்சி? அக்கா நான் நேத்தே சொன்னேங்க, உங்களால தேர்தல் இப்படி டெபாசிட்டே வாங்க முடியலக்கா. நீங்க தேர்தலில் நின்னீங்கக்கா, நீங்க டெபாசிட்டே வாங்கலக்கா. நீங்க எல்லாம் பேசக்கூடாதுக்கா. சின்ன புள்ளக்கா, உங்களை கம்பேர் பண்ணுவோம் ரொம்ப சின்ன புள்ள. 44 வயசு ஆகுது அவருக்கு. 44 வயசு 45 வயசு தான் இருக்கு. அவர் நின்று ஜெயிச்சு நீங்க மினிஸ்டராகி இளைஞரணி செயலாளராகி அவர் சனாதனத்தை பத்தி உண்மை பேசி அதை நீங்க எல்லாம் பிரச்சனை பண்ணி அவர் சனாதனத்தை பத்தி பேசும்போது இந்தியா முழுக்க எந்தெந்த வடமாநிலத்துல எதிர்ப்பு வந்துச்சோ கடைசியில அவங்களே மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுக்கு பாலாபிஷேகம் பண்ணிட்டாங்க. உதயா பேசுறது கரெக்டு தான். நரேந்திர மோடியே அந்த கோயில் திறக்கூடாதுன்ட்டாங்க. ஏன்னா அவர் பிராமின் கிடையாது, அங்க இருக்கிற சங்கராச்சாரியர்லாம். அதான்டா சனாதனம், மோடி திறக்கட்டும். மோடிக்கே குரல் கொடுத்தார் மாண்புமிகு அண்ணன் udhayanidhi stalin. ஆந்திரால அவருக்கு பாலாபிஷேகம் பண்ணான். இந்தியாவே அவரை வாழ்க. அப்புறம் ஏன் திமுக எம்பி திமுக மந்திரிங்க வாழ்கன்னு சொல்லக்கூடாது? அப்படிதான் சொல்லுவாங்க. திமுக மூத்த தலைவர்கள் இன்னைக்கு சட்டமன்றம் நடந்துட்டு இருக்குது. மானிய கோரிக்கை இன்னைக்கு தன்னுடைய துறை மானிய கோரிக்கை மீது அற்புதமாக பேசி பல அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார் மாண்புமிகு அண்ணன் udhayanidhi stalin. மானிய கோரிக்கைகளை பேசும்போது திருவண்ணாமலை மாவட்ட செயலாளர், உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினர், அருணை மாநகரத்தின் அருணையாளர் அருணையின் செல்வம், மாண்புமிகு தமிழக பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு திராவிட புலின்னு சொன்னார். அதான் உண்மை, அவர்தான் திராவிட புலி மாண்புமிகு அண்ணன் udhayanidhi stalin. இதை விட அங்கீகாரம் கட்சியின் முதன்மை செயலாளர், கட்சியின் முதன்மை செயலாளர் மாண்புமிகு அண்ணன் மலைக்கோட்டை சிங்கம் KN Nehru அவரு தன் மானிய கோரிக்கையில சரி அண்ணன் உதயா அவர்களுக்கு எவ்வளவு பேர் அங்கீகாரம் கொடுக்கிறார். அவங்களாம் சீனியர் லீடர்ஸ், அவங்களாம் சீனியர் லீடர்ஸ்.
சோ எல்லா அமைச்சர்களும் அண்ணன் உதயாவை வந்து வாழ்கன்னு சொல்றாங்கன்னா அவர் தளபதிக்கு புல்லான்றதுனால இல்லை. இதை மட்டும் எழுதி வச்சுக்கோங்க. தளபதிக்கு புல்லான்றதுனால இல்லை, அவருக்கு தலைவனா வருகிற எல்லா தகுதி இருக்கிறது. இந்த நாட்டுக்கு அடுத்து முதலமைச்சராக வருவதற்கு எல்லா தகுதி இருக்கிறது. இருக்கிற காரணத்தால் கட்சி அவரை ஏற்றுக்கொண்டது. அதனால வாழ்கன்னு சொல்றாங்க. அப்படிதான் சொல்லுவாங்க. நீங்க மோடி வாழ்க மோடி வாழ்கன்னு பிஜேபி கார் சொல்றீங்கல்ல, சசிகலா காலில் விழுந்து சசிகலா போட்ட பிச்சை, சசிகலா கால் போட்ட பிச்சை முதலமைச்சர் பதவி எடப்பாடி பழனிசாமி. அந்த எடப்பாடி பழனிசாமி வாழ்க வாழ்க ஜெயக்குமார் நீங்க எல்லாம் சொல்றீங்கல்ல. அப்புறமா அப்ப இருக்கும்போது ஏன் udhayanidhi stalin வாழ்கன்னு நாளைய தமிழகத்தினுடைய வெள்ளி மாண்புமிகு அண்ணன் udhayanidhi stalin வாழ்கன்னு ஏன் திமுக எம்பி, திமுக எம்எல்ஏ, திமுக மந்திரிங்க, திமுக தொண்டை, திமுக மாவட்ட செயலாளர் ஏன் சொல்லக்கூடாது? அப்படிதான் சொல்லுவாங்க. நல்லா எரியட்டும், உங்களுக்கு நல்லா எரியணும். இப்ப 1 கிலோ பச்சை மிளகாய் அரைச்சி சாப்பிட்டா எவ்வளவு எரியுதோ, இன்னும் ஒரு 10 கிலோ பச்சை மிளகாய் நல்லா அரைச்சி அதுல கொஞ்சம் குண்டூர் பச்சை மிளகாய், அது ரொம்ப காரமா இருக்கும். அந்த குண்டூர் பச்சை மிளகாவை இந்த பச்சை மிளகாவோடு சேர்த்து நல்லா அரைச்சி அதுல கொஞ்சம் ஸ்பிரிட்டை கலந்து நல்லா அரைச்சி அப்படியே குடிச்சிட்டா எப்படி கத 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 கதான்னு எரியுமோ அப்படியெல்லாம் உங்களுக்கு எரியும். எங்கள் நாளைய தமிழகம், எங்கள் நாளைய முதல்வர், எங்கள் எதிர்கால கழகம், மாண்புமிகு அண்ணன், வாலிப கலைஞர், அன்பகத்தின் மன்னன், அறிவாலயத்தின் இளவரசன், திராவிட இயக்கத்தின் இளைய தளபதி, நாளைய தமிழகத்தின் விடிவெள்ளி, மாண்புமிகு அண்ணன், புயல் மனத்தோடு போர் குணத்தோடு அரசியல் செய்யும் எங்களின் திராவிட புலி மாண்புமிகு அண்ணன் udhayanidhi stalin வாழ்க, எங்கள் எதிர்கால மன்னன் udhayanidhi stalin வாழ்கன்னு சொல்லும் போது உங்களுக்கு எரியணும். அதை நாங்க பார்த்து சந்தோஷப்படணும். அதை கூட ஏத்துற பக்குவம் உங்களுக்கு இல்லையடா. எனவே கொத்தடிமைகள்னு ஜெயக்குமார் பயன்படுத்தினா அப்படி இல்லை, அது நீங்க போய் உங்க வீட்டு கண்ணாடி முன்னால சொல்லு. இதை நீ சொல்லும் போதே udhayanidhi stalin வாழ்க சொல்லும் போதே அவர் புள்ள பின்னால் நிற்கிறான் ஜெயவர்தனை, ஜெயக்குமார் புள்ள ஜெயவர்தனை பின்னால, அது உன் புள்ள தானே. இப்ப அதானே எம்பி நின்னுச்சு, டெபாசிட் வந்துச்சா இல்லையா தெரியல எனக்கு சரியா, உன் புள்ள தானே. ஆனா இவர் என்ன சொல்றாரு, தளபதி ஸ்டாலின் வாரிசான், வாரிசு கணக்கு வருமா, எங்க மாண்புமிகு எதிர்கால மன்னன் udhayanidhi stalin வாரிசு கணக்கு வருமா, அவர் புள்ள வாரிசு கணக்கு வராதான். இது அவர் புள்ளே காமி சொல்றாரு, இது எல்லாம் வாரிசு கணக்கு, இவர் வாரிசு கணக்கு வர மாட்டார். யார்? அவர் புள்ள, அவருக்கு பிறந்தவர். நான் வெறும் தப்பா பேசல, இது ஜெயக்குமார் சொன்னா அப்படி. mkstalin வந்து முதலமைச்சர் மாண்புமிகு mkstalin வந்து வாரிசு கணக்கு வந்துடும், udhayanidhi stalin வாரிசு கணக்கு வரும், ஆனா இவரு வாரிசு கணக்கு வராதுன்னு அவர் புள்ளைய காட்டி சொல்றார் ஜெயக்குமார். ஜெயவர்தன் உன் புள்ள தானே, உனக்கு பிறந்தவர் தானே, பக்கத்து வீட்டுக்காரன் கிடையாது, பக்கத்து வீட்டு புள்ள கிடையாது இல்ல, எதிர்ட்டு புள்ள கிடையாது இல்ல. ஜெயவர்தனை எம்பியா இருந்தவர் இப்ப எம்பியா நின்று தோத்தாரு, அவர் உன் புள்ள தானே, பக்கத்து வீட்டுக்காரோ எதிர் வீட்டுக்காரோ இல்ல பின்னால் வீட்டுக்காரோ முன்னால் வீட்டுக்காரோ பக்கத்து வீட்டுக்காரோ இல்லையா, உன் புள்ள தானே, அப்ப எப்படி அது வாரிசு வராது?
எப்படி வாரிசு வராது? உனக்கு ஒரு நியாயம், இன்னொருத்துக்கு ஒரு நியாயமா? உன் புள்ளையும் அண்ணன் udhayanidhi stalin கம்பேர் பண்ணி பேச முடியாது. அது இந்த இனத்திற்கு தியாகம் செய்ய பிறந்திருக்கிற குடும்பம். இந்த இனத்திற்கு, திராவிட இனத்திற்கு, தமிழ் இனத்திற்கு தியாகம் செய்ய பிறந்திருக்கிற குடும்பம் தலைவர் கலைஞரின் குடும்பம், தளபதி இன்று அண்ணன் udhayanidhi stalin. எனவே அப்படிதான் சொல்லுவாங்க. என்ன நீ வந்து இப்ப உதயநிதி வாழ்கன்னு சொன்னீங்க, கூடையா இன்பநிதின்னு சொல்லலன்னு இந்த நிறைய பேர் இந்த கோமாளிகள்லாம் இருக்கிறானுங்க. இந்த டிக்டாக் பண்றவனுங்க, இந்த டிக்டாக் பண்றவனுங்க, இந்த ரீல்ஸ் போடுறவனுங்க, அவனுங்கெல்லாம் சொல்றேன். ஏன் சொல்றேன்னா, அப்படின்னு ஒரு சொல்ல வேண்டிய கட்டம் வந்துச்சுன்னா, உதயநிதி வாழ்கன்னு சொன்னீங்க, ibanithi சொல்ல வேண்டியதானே டேய் அப்படின்னு யாரெல்லாம் சொல்றீங்க அவனுங்கெல்லாம் சொல்றேன். அப்படின்னு ஒரு கட்டம் வந்துச்சுன்னா அந்த தம்பி தலையில எழுதி இருக்கணும். தலையில எழுதிச்சுன்னா அந்த தம்பி அரசியலுக்கு வரணும்னு விரும்பினார்னா அவரை கட்சிக்காரன் மக்கள் ஏத்துக்கினாங்கன்னா தாராளமா சொல்லிட்டு போறோம். நான் தளபதி கலைஞர் வாழ்க, தளபதி வாழ்க, அண்ணன் உதயநிதி வாழ்கன்னு சொல்றேன். என் புள்ள ibanithi வாழ்கன்னு சொல்லிட்டு போறான். அது அவர் தலையில எழுதியிருந்தா, ibanithi தலையில எழுதியிருந்தா, அவருக்கு அரசியலுக்கு வரணும்னு ஒரு ஆர்வம் இருந்தா, ஏன் இப்பயே பணி நல்லா போட்டு மாநாட்டுக்கெல்லாம் வரா அப்படியே எழுதியிருந்தா, அவர் நம்ம கட்சிக்கு நம்மளும் பணியாற்றணும், கட்சி மூலியமா மக்களுக்கு பணியாற்றணும்னு அவர் விரும்பினா, கட்சிக்காரன் அவரை ஏத்துக்கனா, மக்கள் ஏத்துக்கனா சொல்லிட்டு போறோம். உனக்கு எங்கடா வலிக்குது? உனக்கு எங்க வலிக்குது? கொத்தடிமைகள்னு திமுக சொல்றது ஜெயக்குமார் எந்த தகுதி கிடையாது. என்ன நீங்க தான் நம்பர் 1 கொத்தடிமை. சசிகலா கால் அப்படி டேபிள்ல தவிழ்ந்து போய் அப்படி புடிச்சா இருப்பா சசிகலா காலை கெட்டியா எடப்பாடி பழனிசாமி. உன் லாங்குவேஜ்ல சொன்னா வேலைக்காரி காலை புடிச்சா இருப்பார். வேலைக்காரி கால் போட்ட பிச்சை எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சர் பதவி. அந்த எடப்பாடி கொத்தடிமைகளினுடைய தலைமகன் அந்த எடப்பாடி பழனிசாமி கிட்ட இன்னைக்கு கட்சியில பணியாற்ற ஜெயக்குமார், நீங்க தான் தலைமை கொத்தடிமை. எனவே திமுக பார்த்து கொத்தடிமை கூடாது. அப்படிதான் நாளைய முதல்வர் எங்கள் எதிர்கால கழகம் மாண்புமிகு அண்ணன் udhayanidhi stalin வாழ்கன்னு தான் சொல்லுவோம். உங்களுக்கு நல்லா எரிட்டோம். நன்றி, வணக்கம். gudiyatham kumaran.
Taste Daily. Taste the Daily.